ஹாய் எவ்ரிஒன், நாங்கள் எல்லாம் சமயபுரம் தேருக்கு கிளம்பிட்டு இருக்கோம். அங்கே பாருங்கள், கரகம் தூக்குறவங்களுக்கெல்லாம் அந்த கரகம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க எல்லாமே. இதெல்லாம் அன்னதானம் போட்டு எல்லாம் வச்சுருக்காங்க போல். அதெல்லாம் என்ன எடுக்காமல் அப்படியே கோயில்கிட்ட இருக்குது பாருங்க. எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு மோள சவுண்டில் கேட்குதா என்னங்கிறது எனக்கு தெரியல, அதனால் பாருங்கள். எல்லாம் இப்போ தான் எல்லாம் ரெடி ஆகி எல்லாம் நின்றுட்டு இருக்காங்க. நாங்களும் எல்லாம் உட்காந்துருக்கோம். டைம் ஆகும் போல் கிளம்புறதுக்கு, ஏன்னா நடந்து தான் போகணும், ரொம்ப லேட் ஆகும் போல். அதனால இப்போ டைம் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா மணி இப்போவே 9:30 ஆயிடுச்சு. இன்னும் எப்போ நடந்து எப்போ போக போகிறாங்கன்னு தெரியல. அங்கே பாருங்க, இப்போதைக்கு இதான் இருக்குது. இன்னும் போக போக அன்னதானமெல்லாம் கொடுப்பாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. அப்படியே ஜாலியாக இருக்கும் நடந்து போகிறது. நான் எங்கள் வீட்டில் அம்மா, நான், என் தம்பி, அப்பா, எங்கள் அக்கா பையன் எல்லாரும் தான் போக போகிறோம். பாருங்கள், சீக்கிரம் போனால் தான் அங்கே போக முடியும், இல்லைன்னா வெயில் வந்துடும். என்ன பண்ணுறாங்கங்கிறது தெரியல, பார்ப்போம்.